Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம் சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். 14/12/2024 மாலை 6:54 56 நிமிடம் 40 வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025 13ஆம் தேதி காலை 5:43:24 வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மீன ராசி அன்பர்களே, அப்படியே மீன் மாதிரி ஜலத்துல கடல்ல குளத்துல ஓடிண்டே இருக்கு. ஒரு சுறுசுறுப்பு, ஒரு ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு 11 அல்லது லக்னத்துக்கு 3லயோ சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க மீன ராசி, ரிஷப லக்னமா இருந்தா உங்களுக்கு சந்திரன் வந்து 11ல இருக்கும். அண்டு மகர லக்னமா இருந்தால் உங்களுக்கு சந்திரன் 3ல இருக்கும். மகர லக்னமோ அல்லது ரிஷப லக்னமோ இந்த மீன ராசியில இவா மட்டும் கொஞ்சம் டென்ஷனோட இருப்பா, எப்பவுமே அவசரப்படுவா. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலாக மீனாட்சி கூட இருக்கணும். படகு தேவைப்படுறது இந்த மாதம். எல்லாம் நன்னா இருக்குது சார், வேலையெல்லாம் பிரமாதமாக இருக்குது, வேலையில் வந்து பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, அது பாட்டுக்கு போயின்னு இருக்கு. பட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், ஒன்றும் ப்ரமோஷன் கிடைக்கல, ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு வேலையில் உத்தியோகம் பண்ணுறவா, சொந்த தொழில் பண்ணுறவா, சார் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ஒரு 5-6 மாதமாக டல்லாக இருக்குது, பணம் போட்டால் முதலீடும் வர மாட்டேங்கிறது, ஆர்டர் வாங்கின்னு போனவாளும் பைசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனராசி பூரா எல்லாருமே இந்த மாதம் புலம்புவாங்க, ஒன்றுமே நடக்கலப்பா அப்படின்னு. படிக்கிற பசங்களும் அப்படிதான், ஐயோ மார்க்கே வரலையே. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியாதிபதி குரு அவர் வந்து 3ல இருக்கார். 3ங்கிறது மாரகஸ்தானம், மனோதிடத்தை கொலைச்சுடுறது. உங்க ராசியாதிபதியே கொலைச்சுடுறாரு ரிவர்ஸ்ல போய். 10ல சூரியன் உட்காந்துருக்கார். இந்த சூரியன் 10ல இருந்தா பதவியில வந்து நல்ல முன்னேற்றம் வரும்னு சொல்லுவான். 10ஆம் இடம் கர்மா ஜீவனம் எல்லாம். ஆனா சங்கடங்கள் சேர்ந்து வந்துட்டே இருக்கும். பட் படகு ஒன்று கிடைச்சிடும். அப்போ கிட்டத்தட்ட 90% லாபம், 10% தான் டென்ஷன், 90% லாபமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு படகு கிடைக்கிறது. அந்த படகு யாரா வேணாலும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், எந்த வழியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் கிடைக்கும்.
ஆனால் அது கிடைக்கிறத பார்க்கறதுக்கு உங்களுக்கு மைண்டு கிளியராக இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, மானசரோவரில் கைலாசத்தில் சிவன் உட்காண்டிருக்கார், அந்த சிவனை சேவிக்கு. அதே போல் மதுரை மீனாட்சி, ஏன்னா மீன ராசியம், அதனால மீனாட்சியை சேவிக்கும். அப்போ பக்கத்தில் என்ன அம்பாள் கோயில் இருக்குது அல்லது லக்ஷ்மி கோயில் இருக்குது, பெண் தெய்வம், அந்த பெண் தெய்வத்தை எல்லாருமே வழிபடணும். மீன ராசிக்கார அத்தனை பேருமே அந்த பெண் தெய்வம் அம்மனாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், துர்க்கையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். மனசை ஆர்ப்பரிக்கிறதுப்பா. லலிதா சகஸ்ரநாமம் சொல்லட்டுமானா? தாராளமா. லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லட்டுமா? தாராளமா. கனகதாரா சொல்லட்டுமா? எல்லாம் அம்பாளுக்கு உண்டான அத்தனை ஸ்லோகங்களும் சொல்லலாம். பக்கத்தில் ஏதாவது அம்மன் கோயில் அதெல்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே போய் கொஞ்ச நேரம் உக்காண்டு அந்த அம்மன் பேரை ஒரு 108 வாட்டி உச்சரிச்சுட்டு அங்கே ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. என்னடா அது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஜலம் அபிஷேகம் பண்ண சொல்லி கொடுத்தோம், இந்த ராசிக்கு மட்டும் இந்த மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் ஜலத்தில் தான் இருக்கு, அதனால உங்களுக்கு தேவை இல்லை. ஏன்னா படகு தான் தேவை உங்களுக்கு, ஜலத்துக்கு மேலே போயின்னு இருக்கிறதுக்கு படகு தேவை. அதனால விளக்கேற்றினா தான் அந்த படகு எங்கே இருக்குன்னு தெரியும், அது நம்ம நோக்கி வருதா வரலையான்னு தெரியும். அப்போ விளக்கேற்றும். எந்த கோயிலில் வேணாலும் பக்கத்தில் நமக்கு நம்ம தேடுற கோயில் கிடைக்கல, வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு ஓரத்தில் ஒரு விஷ்ணு துர்க்கை இருக்கு, அந்த மாதிரி ஒரு சன்னதி வச்சிருக்கா. அந்த துர்கைக்கு விளக்கேற்றுவோம். இல்லை சார் பின்னாடி வந்து நாகம்லாம் வச்சு அம்மன் ஒன்று வச்சிருக்கா, நாகாத்த அம்மன் மாதிரி வச்சிருக்கா, அங்கே போய் விளக்கேற்றுவோம். எந்த டயத்தில் ஏற்றுறது, எந்த டயத்துக்கு கோயிலுக்கு போக முடியுமோ ஏற்றுங்க, ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இந்த டயத்துக்கு தான் போகணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, விளக்கேற்றுங்க. அந்த விளக்கேற்றும் போது உங்கள் கண்ணில் உங்களுடைய வாழ்க்கை படகு எதிர வர்றது தெரியும். அப்படி வரும்போது ஜெயம் உங்களுக்கு நன்னா இருக்குன்னு தெரியும். 90% நன்மைடான்னு தெரியும், 10% கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் இந்த விளக்கு. இன்னொன்று என்னென்னா, மரம் செடி கொடி இதுக்கெல்லாம் ஜலம் ஊற்றுங்க, வாட்டர் ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க. பக்கத்தில் ஏதாவது செடி கொடி இருந்ததுன்னா ஒரு பக்கெட் தண்ணி, ஒரு மக்கு தண்ணி விட்டுட்டு வாங்க. எப்பப்போ முடியறது. ஏன்னா காற்று, ஆக்சிஜன், அது இல்லைன்னா நம்மளாம் ஜடமாக இருப்போம். அந்த ஆக்சிஜனை கொடுக்குற மரம் செடிக்கு நன்றி கடனாக இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த மாதம் நன்னாவே ஓடிடும். அதே போல் உங்களுக்கு தேவையானது கிடைக்கணும் அப்படின்னா இஷ்டதேவ குலதெய்வ வழிபாடு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லதாக நடக்கும். அதே போல் உங்களுக்கு பெருசாக ஸ்லோகங்கள் வேண்டாம். இந்த அம்மனை மனசில் தியானம் பண்ணிட்டு எந்த கோயில் பக்கத்தில் போகிறீங்களோ அல்லது உங்கள் குலதெய்வ தெய்வத்தோட அம்மன் அந்த பேர் சொன்னால் கூட ஓகே தான். ஓகேவா? இந்த மாதம் உங்களுக்கு நன்மை நிறைய வேணும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.